அண்ட வாசல் ஆயிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம் ஆறிரண்டு நூறு கோடி ஞான வாசல் ஆயிரம். இந்த வாசல் ஏழை வாசல் ஏக போக மான வாசல் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரே.
சித்தர்கள் என்றால் சித்திகள் பெற்றவர்கள் என்று பொருள். உள்ளமே கோவில்னு உலகிற்கு உணர்த்தியவர்கள் சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர் தான் sivavakkiyar. அவர் பாடிய பாடல் தான் இது. சித்தர்கள் மொழியில் வாசல் என்பது இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலை. சாதாரண உலகிற்கும் ஆன்மீக உலகிற்கும் இடைப்பட்டிருப்பது வாசல். புனித நதிகள், மலைகள், கோவில்கள் அனைத்தையும் சித்தர்கள் வாசல் என்று அழைக்கின்றார்கள். அங்கே செல்பவர்கள் ஒரு நிலையில் இருந்து மற்றொரு உணர்ச்சி நிலைக்கு செல்கிறார்கள். இவ்வுலகில் பிறக்கும் உயிர்கள் ஒரு வாசல் வழியே இங்கு வருகின்றனர், ஒரு வாசல் வழியே இங்கிருந்து போகின்றனர். இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் உலகில் தோன்றுவதால் வாசல்களும் பல்லாயிரக்கணக்கானவை இருக்கின்றனர். ஆனால் பிறவி எடுக்காமலேயே பரவுணர்வு அடைவதற்கு ஒரே ஒரு வாசல் தான் உள்ளது. அது எளிய வாசல், ஏழை வாசல். இந்த வாசலில் தான் இறைவன் எனும் பரவுணர்வு இருக்கிறது. இந்த வாசல் எளிமையாக இருந்தாலும் ஒருவரும் அதை பார்ப்பதில்லை. அது கண்ணுக்கும் தெரியாமல் இருக்கிறது. காண வேண்டும் என்ற எண்ணமும் மக்களிடம் இருப்பதில்லை. அது உணர்வால் தான் காண முடியும், கண்களால் அல்ல. sivavakkiyar கூறியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆல்ல வச்சிருங்க.